அண்ணா
ஏய் அட வந்த அக்கா ரக்க தம்பி என்னாச்சு?
அண்ணா ஒரே ஆயிட்டாரு.
அட யாரா அங்கதான் ஒண்ணுமே இல்லையா? ஏன் சும்மா புடிச்சிக்கிறாங்க? ஏங்க அது போன மாட்டான், நீங்க நான் பாத்துக்கிறேன்.
ஏன்
தம்பி அவன் இருக்கிற இடத்துல நீ போவாத என்னவா?
நாங்க நீ வா,
அது மாதிரி தெரியலண்ணா.
நான் பாத்துக்கிறேன், நீ வா. கருப்பு
ஏய்
ஒரு வரமுறை கிடையாது. கை எங்க இருந்துச்சுன்னா
வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
எனது அண்ணன் நீ பணி உன்னை பல முறை பார்த்து செய்கிறேன்.
ஏய் கோல் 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 ஏய் கோல் ஏய்
ஏய், என்ன ஃபுட்பால் ஆடுற?
ஏய் முன்னாட்டி பாயா எங்க அண்ணா அம்மா கிரியா?
ஏய்
ஏய் யாரவனையா அழைத்து வாடா என்னுடைய தம்பியை.
என்னதுமா? ஏமா உன் தம்பி வந்தார் போய் கூட்டு பாரு.
ஐ தம்பி உபசுந்திரா.
அண்ணா
அண்ணா ஆயா.
ஆயா. ஏய் என்ன குரல் ஒரு மாற்றமாக இருக்கின்றது.
ஓ அது வரும்போது கொக்கோ சாப்பிட்டாரு, தொண்டையில் கிச்சு கிச்சு.
என்னடா என் தம்பி நெஞ்சினேங்கிறான்?
நீ கம்முன்னு தான் நெளிய மாட்டான். கூட்டு பாரு.
தம்பி உபசுந்திரா.
ஐயோ நான்
நீ வேணா ஒரு முத்தம் கேட்டு பாரு.
நான் தானாவா? தம்பி உபசுந்திரா.
அண்ணா என்ன ஒண்ணு உனக்கு என்ன ஒண்ணு சொல்லு.
தம்பி அனுதினமும் எனக்கு ஒரு முத்தத்தை நீ கொடுப்பாய், உனக்கு ஒரு முத்தத்தை நான் கொடுப்பேன்.
ஓ ஆமா, அப்படியா அப்படியா
எங்க என்ற தினத்துல முத்தம் கொடுறா பாக்கலாம்.
அண்ணா? என்னால முத்தம் கொடுக்க முடியாது அண்ணா.
ஏன் முடியாது?
ஏன்னா என் வாயில புட்டாளம்மா வந்துக்கிறா. அம்மா ஓடுமா.
சரி நீ முத்தம் கொடுக்க தேவை.
சரி கண்ணு மூடி, நான் வாயில கொடுக்கிறேன். கண்ணு மூடியா?
ஏண்டா வந்த?
அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
ஏண்டா கூப்பிட்ட?
நான் தான் கூட வீணா வந்தான்.
அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
ஏண்டா வந்த?
ஐயோ நான் தான் கூட வீணா வந்தான்.
அட ஏண்டா கூப்பிட்ட? ஏய் அழைத்து வாடா என்னுடைய தம்பியை.
ஐயோ அவன் தான் கூட நான் தான் வந்தேன்.
ஐயா தம்பி, ராஜாதி ராஜர் ராஜ மாத்தாண்டர் தொங்கனா புடுக்கன் வரார் வரார்.
ஐயா
என்னடா என்ன பார்த்து என்ன பார்த்து சொன்னா மச்சான்?
நீ கவனிக்கிறா
ஆ
ஓ ஏய் போய் பசங்க போடா.
மச்சான், அந்த துதி மீண்டும் பாடு. போ.
ஆ
போடுறா.
பட்டா. ஏய் உங்க நான் வர சொல்ல வேணும் போடா.
மருந்து மரணம்
அங்கிருந்து வாங்க.
சொல்லிட்டா. ராஜாதி ராஜர் ராஜ மாத்தாண்டர் தொங்கனா புடுக்கன் வரார் வரார்.
வா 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 வா.
மனாச்சு என்ன வார்த்தை மூஞ்சா பாடுற நல்லா அதுக்கு.
ஆமா ஒரு மூஞ்சி எப்படி இருக்குதியா?
ஏய்
என்னடா எப்படி நல்லா சோத்து வாழ மாதிரி இல்ல.
எப்படி இருக்குதியா?
ஏண்டா என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு வந்திருக்கின்றேன். எங்க இருக்கின்றார் என்னுடைய அண்ணன்?
ஆமாங்க ஆமாங்க, அவர் உள்ள நிற்கிறார், இருக்கிறார்.
ஏய், உள்ளே இருக்கின்றார்.
ஆமா ஆமா, வா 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 வா.
சென்று பார்க்கலாமா? வழிவிடு அண்ணா.
தம்பி
ஒரே அடிதான்.
தம்பி வரடா, தம்பி இரா.
நான் அண்ணான்னு போன, நீ எங்க கை வச்சு தடுக்கிற?
அடே இங்க அப்படி மடங்கி பிடிச்சா. எனக்கு அங்கதான் அடிதா.
இடி உனக்கு.
அது போட மாட்டேன்.
ஏய், என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும்.
நீ யாரை பார்க்க போற? ஒரு அண்ணனை பார்க்க போற.
ஆமாண்டா.
அண்ணன் யாரு?
ஏய், பலம் பொருந்தியவர்.
ஒரு பலம் பொருந்தியவரியா. அதனால ஒரு அண்ணனை பார்க்க போற. ஒரு வீரமா, ஒரு மரியாதையா, ஒரு பணிவோட போடா.
பார்க்க போனார். பணிவோடு செல்ல வேண்டும்.
போய் முதல்ல இருந்து பணிவாக போ.
அதான் வந்துட்டேன்ல.
ஏய் முதல்ல இருந்து வாடா போடா.
மலையன போன்றவனை புளியன.
ஏய் ஏய் வராங்க. என்ன பண்றாங்க பையா?
முதல்ல இருந்து பாட்டு பாடின்னு வரான்.
மலையாண்ட பையன் என்ன பண்ண போறா? என்ன பண்ண போறா?
முதல்ல இருந்து பாட்டு பாடின்னு வந்தான்.
ஆமா, ஒரு பெரிய பாடுகிறியா? பாடி கீஸ்டாரு மூத்த முன்னுங்கன்னு வாடா.
கம்மநாட்டி நீ தானே முதல்ல இருந்து வாடான்னா
ஏங்க இங்க இருந்து பணிவா வா முதல்ல.
அப்படி சொல்றா. நாசமத்து போனவனே. சரி, அண்ணனை பார்க்க போலாமா? அண்ணா,
ஆட பார்க்க போல, அண்ணனை பார்க்க போற. என்ன பிச்சை கேக்குற என்ன?
ஏய், எங்க அண்ணன் அப்படியே கட்டி அணைத்து தழுவ போறேன்.
அவனா பொண்ணாவ கட்டி புடிச்சு கலாய்க்கிறியா?
டேய்
நல்ல வேலை போட்டி எனக்கு கேட்காம பொண்ணானு.
அண்ணங்க ஒரு பணிவா, ஒரு ஸ்டைலா, ஒரு மூமெண்டோட வா. மூமெண்டோட
என்ன மனுஷன் அப்படின்னா என்னன்னு தெரியல, ஆனா ஆசையை வச்சு ஓரளவு புரியுது.
மூமெண்ட் மூமெண்ட். புரியுதுல?
நம்ம வேற
ஏங்க ஒரு வாட்டியா சொல்லுவேன், தப்பா வந்த எங்க எட்டுதோ அங்க புடிச்சு கச்சிருவேன்.
வந்த எத்தனை இடத்துல கடிப்பியா?
நீ ஒன்னு தப்பா நினைக்காத. வயிற்றுல வயிற்றுல வா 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 வா,
உனக்கு கீழே தான் எட்டும். எப்படி வரணும்?
ஒரு ஸ்டைலா.
மொமெண்ட் மொமெண்ட்.
ஏன்னா
நீ தான்டா சொன்னா.
உனக்குன்னா நான் பண்ணி பண்ணா அண்ணன் எப்படி வர்றா? எங்க வர்றது?
என்ன சைக்கோன்ற நடிச்சுல. அண்ணா,
ஒரு தம்பி வர கல்லு விட்டு மாதிரி உக்காந்துக்கிற.
அட கம்முனாட்டி.
ஒரு வாய் மூடா.
ஏய், காவல்கார கலப்பு காட்ட அவர் யார்? அவர் யார் இடத்துல நீ உக்கார்ற?
ஏய் ஏன்
ஏன்னா
ஒரு சிங்கம் அமரும் இடத்தில் நீயா? ஏண்டா, ஒரு சிங்கம் அமரும் இடத்தில் சிறு நரியா?
என்ன சொன்னா சிறுநரி உங்க அண்ணன் சிங்கமா?
எங்க அண்ணன் சிங்கம்டா. அவர் உட்காரத்துல அந்த காவல்கார கம்யூனிட்டி உட்கார்றான்.
ஒத்தாயிரா உங்க அண்ணன் சிங்கமா?
எங்க அண்ணன் சிங்கம்டா.
சத்தியமா சிங்கமா?
ஆமாண்டா.
ஆமா, உங்க அண்ணன் சிங்கன்றிய உங்க அத்தா சிங்கம் தானே போச்சா? இல்ல சிங்கம் உங்க அத்தாண்ட வந்துச்சா?
ஏண்டா, எங்க அண்ணனுடைய வீரத்தை பத்தி சிங்கம் போன்றவன் சொல்ல போனா எங்க அம்மால சிங்கம் வந்து ஏச்சனா கேட்கறது.
ஓ ஆ
ஏண்டா?
அதுக்கு சொல்றவன் எங்க அண்ணன் சிங்க பலம் பொருந்தியவன், யானை பலம் பொருந்தியவன் சொன்னான்.
ஆ ஆ ஆ
அதை விட்டு எங்க அண்ணன் சிங்கண்டா, எங்க அண்ணன் சிங்கண்டானா?
நீங்க ஒன்னா எலி குட்டியாட்டுங்கிற உங்க அம்மால எலி சிந்துச்சா? ஆ ராமநாட்டு.
ஏன்
ஏடா, எதுக்குடா நீ உக்காந்தா?
தப்பா நினைச்சுக்காத.
ஏண்டா ஐயா, அதுல உங்களுதா?
டாய், எங்களுடைய சிம்மாசனம்.
அதுல வாச்சாரா? உங்க அப்பா அம்மா
வயிற்று காசா?
என்ன வயசுடா அதுவா?
வயசு இது அப்பா அம்மா சம்பாதிச்சுட்டா அது. ஆமாண்டா, உட்கார விடாது.
என்ன ஓடக்கூடாதா? ஏங்க அது போனா போட்டோம்.
ஆ ஆ
இப்ப யாருன்னு சொல்றான்?
ஏங்க இப்ப இவன் வந்து உனக்கு சொல்லி தந்தான்ல,
ஆமா, நான் எப்படி அண்ணன் கிட்ட போனோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
இப்ப தம்பி எப்படி கூப்பிடுறதுன்னு உனக்கு நான் சொல்லி தர போறேன்.
ஆ
ஓ, அப்ப நாங்க தெரியாதான் வந்துக்கிறோம் பாருங்க.
ஏங்க அது ஒண்ணும் கிடையாது.
போ போ.
ஆ ஆ நான் வந்து தம்பி.
இப்ப நீதான் நீ தம்பிய இப்ப தகரான் பாரு, இவன் தான் உங்க அண்ணன்,
ஆ ஆ இவர் எனக்கு இப்ப அண்ணன்.
ஆ
உனக்கு அண்ணன்.
ஆ
ஏன்னா நீ வந்து காவல்கார பையன், நீ நானும்
நானே
அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப இடமா இருக்கிறீங்க.
உங்க பூனு
நீ காவலுக்காரன், இவர் எனக்கு அண்ணன்.
நிஜமா நீ நானா ஒரே இடத்துல வேலை செய்யறோம்.
ஒரே இடத்துல தான் செய்யணுமே.
ஏய் போ, ஃபர்ஸ்ட் போ போ.
எத்தனை வருஷம் ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தையா?
ஏய் நல்லா இங்க பாக்கணும், நல்லா இங்க பாக்கணும்.
சரி தேவையில்ல, நீ அங்கிருந்து போ. ஐயா ஐயா
நான் எப்படி கூப்பிடுறேன் ஏதா கூப்பிடுறேன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும்.
நல்லா இந்த மாதிரி வேஷத்தை
அப்படியாகட்டும்.
அங்க பாரா.
ஆடி வச்சுக்கினா இதுங்களெல்லாம் என்ன பண்ண முடியும்?
என்ன உங்கள்கிட்ட ஒரு அடிக்க நோண்டிட்டு போறான். வாடா ஐயா, நாங்க என்ன சொல்லுங்கிறோம் மாமா, நாங்க டீ வச்சா பராய் பாத்துக்கிறோம்.
ஆ ஆ ஹாய், எனக்கு அடி வாங்கி எல்லாம் பழக்கம் கிடையாது, அடிச்சுதான் பழக்கம்.
டீல ஆறு வாங்கிக்கிறேன். என்னப்பா என்ன உங்க அம்மா மட்டும் தான் ஒரிஜினல் பெற்று, எங்க அம்மா டூப்ளிகேட் பெற்று போட்டாளா?
ஆமா,
வாடா ஐயா. ஏய் வாடா ஐயா. ஏய் வாடா வா.
என்ன வரலாமா அண்ணா?
ஏய் வெயிட்டிஸ்டா, நான் ஒன்னும் உட்காரவே இல்லடா. டேய் வெயிட்டிஸ் வெயிட்டிஸ்.
இப்ப நாம என்ன விளையாடுற விளையாடிக்கிறாங்களா?
இவன் இங்க பேசுங்கிறாங்க, இவன் இங்க பேசுங்கிறாங்க.
ஏய்
ஆமா இவன் தானே சொல்லி தரேன், இவன் கவனிக்க தேவையில்ல.
அண்ணா ஒழுங்கா பாருண்ணா.
அப்படியாகட்டும்.
அது என்ன ஒரு அடி கால் மேல அடிச்சான்.
அது எங்க அடிப்புனே தெரியாது.
ஏய்
வா.
அண்ணா,
ஏய் உன் தாலியா இருக்கு, நான் இன்னும் ஜூடிச்சா உள்ளடா.
ஆடா தம்பி,
என்ன வேடி சுட்டா ஜூடி சுடுவாங்கல்ல?
சின்ன வயசுல இருந்து நீ விளையாடுல, நான் விட்டா பழம் ஒண்ணும், பேட்டி சுட்டா தூட்டி சொன்னான்.
இல்லண்ணா
வாடா.
அது ஒண்ணுமா? இப்ப நீ ஒரே நான் விடுவா.
நான் விட்டா
நான் விட்டா நான் விட்டா.
ஏய்
டேய்,
கம்யூனிட்டி.
அவர் சொல்றதே புரியுது நம்மளுக்கு. அப்புறம் ஜோடிச்ச குட்டியா சொல்ல.
ஜூடிஸ் வா. ஜூடிஸ் வா.
ஆ அண்ணா
இந்தா பாடம் மாத்த தேவை இப்ப நல்லா இருக்கிறியா?
ஆமாண்டா,
கம்மனாட்டி.
இப்ப நீ கூப்பிட்ட மாதிரி அந்த தம்பி நான் கூப்பிடணுமா?
ஆண்டா, நீ வந்து தேவடா பண்ணி காட்டுறப்பண்ணா. அண்ணங்கார தேவடா பண்ணி கேட்கத்தானா? நான் அவங்க மாதிரி கூப்பிட்டான்னு கேட்கத்தியா?
அவனை நான் கேட்டேன்
மச்சான் ஆயுங்க அவனா சின்னவங்க தான் பாடம் கொடுத்தா தேட பண்ணா என்ன கேட்டா அப்ப என் சோட பண்ண போறியா? அவன் சொல்றான் நீ சோட பண்ண போறியா? சோட பண்ண போறியா? 3 வாட்டி கேக்குறேன். அடாம மூஞ்சில வையா போறவன் உன்னா கேட்டு வைக்க சொன்னாங்க.
மூஞ்ச பரவாயில்ல. அண்ணா நீங்கள் அமருங்கள்.
தம்பி. அப்படியாக
அண்ணா அண்ணனே மாவீரனே, தம்பி நான் பாதம் போட்டு செய்வேனே. அண்ணா
ஏய், அட வந்த அக்கா ரக்க தம்பி என்னாச்சு?
ஆமா, ஒரே ஆயிட்டாரு.
அட யாரா அங்கதான் ஒண்ணுமே இல்லையா, ஏன் சும்மா புடிச்சுக்கிறாங்க? ஏங்க அது போன மாட்டான், நீங்க வா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ,
ஏன்
தம்பி அவன் இருக்கிற இடத்துல நீ போவாத என்னடவா?
நாங்க நீ வா,
அது மாதிரி தெரியலண்ணா,
நான் பாத்துக்கிறேன், நீ வா. கருப்பு நில்லு.
ஏய்
ஒரு வரமுறை கிடையாது. கை எங்க இருந்துச்சுன்னா
வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
எனது யார் நீ? பணி உன்னை பல முறை பார்த்து
ஏய் கோல் கோல் கோல், ஏய் கோல், ஏய் ஏய்
ஏய், என்ன ஃபுட்பால் ஆடுற?
ஏய், முன்னாடி பையா எங்க அண்ணா அம்மா கிரியா?
ஏய் டேய் கம்னட்டியா.
ஏங்க என்னடா?
இவனுக்கு கூட வந்தவன எனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்றாங்கடா.
ஐய் ஏய், என்ன பண்ணி தானே வந்துக்கிறேன்.
ஏய் மூஞ்ச பத்தியா?
அட வாடா தம்பி வல்லமை சாலி.
ஐயா
அட வாடா தம்பி வல்லமை சாலி.
ஏய் வாடா என் மிச்சானே, பரவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே. ஏய் வாடா என் மிச்சானே, பரவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே. எங்கே சென்று வந்தாய், எதை நீ மெச்சின்னு வந்தாய்?
ஒட்டா மாதிரி போய் வந்தேன், போக்கு மெடிசன் வந்தேன்.
வாடா என் மச்சானே.
கம்னாட்டிங்களா? வா அப்படியே.
அவனை கேளுங்க.
என்னடா சரி ரெண்டு பேரும்?
அது ஒண்ணு கிடையாது. அவன் யாரு தெரியல?
நாங்க யார் தெரியுமா? முதல்ல அண்ணன் தம்பி.
யார் நீங்க? ஓ, நீங்க தான் அண்ணா நூம்பியா?
இல்ல நான் காது நோம்புறோங்க.
அது
நம்ம நாட்டியா என்ன வாட்டமா கேக்குது பாருங்கதா.
இருப்பா. என்ன அது போட மாட்டான்.
ஆ ஆ யாரு
அவன் யாரு? அவன் தான் என் ஓய் மச்சான் சகலபாடி.
வாய் மச்சான்னா சரி, சகலான்றா?
ஆமா, தெரியாதே தெரியாதே?
ஆ தெரியாதுடா.
அது ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ பரவாயில்ல, நல்ல மனுஷனா.
என் கூட பிறந்த பாப்பால அவனுக்கு குடுத்துக்கிறேன்.
ஏதோ கூடவே இருக்கிறான்னு கூட பிறந்த பாப்பால கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
என் பாப்பால குடுத்துக்கிறேன்.
நல்லா இருக்கட்ட விடு.
அது போனா பொண்ணுன்னு அவன் போடி 4 நாளா வச்சுக்கிறேன்.
ஆ ஏய், யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்தா?
என்ன என் பாப்பால குடுத்துக்கிறேன், அவன் போட்டி வச்சுக்கிறேன்.
4 நாளா யார வச்சுக்கிறா? ஆடா பாவிடே, கூட பிறந்த தங்கச்சி போட்டு அமைக்கினுக்கிறியா?
என்ன
நியாயமாடா?
ஆட போங்க போல.
வச்சுங்கிறன்றியாடா?
அது ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அவனை சின்ன பையனாகிறான், குடிகாரனாகிறான். அதனால என் பாப்பால கூட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறேன்.
அது அப்ப நாலுல இருந்து உங்க அம்மாலே நான் வச்சுக்கிறேன்டா.
எதுக்கு?
வா வயசு அந்த வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கிறேன்.
அதை நானே வச்சுக்கிறேன்டா.
கம்முனு அம்மனாட்டியா பின்ன இதுக்கு மட்டும் பின்ன எப்படி சொல்றீங்க?
தம்பி, அவனை இருக்கிறார்கள் விளையாட்டு கருவிகள்.
ஏய் அம்மனா அண்ணா
அப்படி இருக்கின்ற சமயத்தில் நீயும் நானும் எதற்காக தற்போது ஒன்று சென்றிருக்கிறோம்?
எதற்காக?
நாம் இருவருமே வரம் பெற்ற வல்லமைசாலி.
ஏய்
நாம் வரம் பெற்றதை அனைத்து தேவர்களுமே அறிந்து கொள்ள வேண்டுமானால் தற்போது புறப்பட வேண்டும்.
அறிந்து கொள்ள வேண்டும் என்றால்
தேவலாக தேவலாக புறப்பட்ட அந்த தேவேந்திரனை அதோகதம் செய்ய வேண்டாம்.
எங்கண்ணா செய்ய வேண்டாம்.
ஆகையால் தற்போது புறப்பட்டு வா திக்விஜயம்.
ஆகையால் ஓடி வாங்கண்ணா.
ஓ.